Hello friends, last twenty twenty four ஜான்வரியில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ டெக்னிக்கல் பேப்பரும் OMR ஷீட்டாக இருந்தது. இந்த தடவை twenty six October October twenty six twenty twenty ஃபோரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடியாக கொண்டு வந்திருந்தாங்க. ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓஎம்ஆர்ல நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் ஜான்வரி மந்த் நடக்கிறதுனா, நான் பெரிய தப்பு பண்ணது என்னன்னா, நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஓஎம்ஆரோட இந்த மாதிரி ஃபார்மெட்ல இருக்கும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் போய் நான் பார்க்கவே இல்லை பார்க்கவே இல்லை அதுதான் பெரிய தப்பு. ஏன்னா ஒரு ஒரு ஆப்ஷன் ஏல எத்தனை கொஷின் போட்டிருக்கோம், ஆப்ஷன் பில எத்தனை கொஷின் போட்டிருக்கோன்றதை கீழே டேலி பண்ணி போடணும். அந்த காலமே நான் ஃபில் பண்ணாமல் விட்டுட்டேன் ஜான்வரியில். அது இருந்ததை கூட கவனிக்கல. ஏன்னா நாங்கள் லாஸ்ட்டு டென் மினிட்ஸ் இருக்கப்போ தான், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கப்போ தான் ஃபிஃப்டி கொஷின்ஸ் நான் அட்டன் பண்ணாமல் இருந்தனால கட கட கடன்னு அதிலே கான்சென்ட்ரேட் பண்ணேன். வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு செகண்ட் பேப்பர் எழுதும் போது தான் மத்தியானம் எனக்கு அது தெரிய வந்துச்சு, அது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அது எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது அதுல டவுட்ஸ் இருந்து நம்ம விட்டுறக்கூடாது இல்லையா? இப்போ அந்த ரொம்ப காம்ப்ளெக்சிட்டின்னு அதை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணும்போது OMR sheet நல்லா எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, மாடல் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு தெளிவாயிட்டு அதுக்கப்புறம் போய் எக்ஸாம் எழுதுங்க. நீங்களும் அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நிறைய கொஷின்ஸ் தப்பாக போடுறதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதுலேருந்து நமக்கு மார்க் குறையுது இல்லையா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.